அன்பினே சௌரப்கள் அனைவருக்கும் இருந்தான செவ்வாய் பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாளை இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சோட ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மனமார்ந்த நன்றி தினம் பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் கூறியபடியே இந்த நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இருந்து சில நேரம் 8:33 ஆகிவிட்டது. காலையிலேயே தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டு விட்டது. அருணுக்கும் நன்றியை கூறியபடி பொறுத்திருந்த தமிழக்கா பாலன் அவர்களுக்கும் இந்த நேரம் நன்றியை கூறியபடியே இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்குள் செல்லலாம். வழமை போல இடம்பெறும் நிகழ்ச்சிகள் இன்று தவிர்க்கப்படுகின்றது. கேள்விச்சரம் அது வெள்ளிக்கிழமை இடம் வருகின்றது. சேகர் அவர்கள் நிகழ்வு இனி ஜூலை மாதம் தான் இடம்பெற்றுக் கொள்ளும். வழமை போலவே நாங்கள் இணைய நிகழ்ச்சிகளுடன் இணைந்து சங்கமித்துக் கொள்ளலாம். ஆரம்பமாகிற இந்த நேரம் ஆரம்பித்த பிறகு பாலன் வேலுப்பிள்ளை வணக்கம். வாருங்களேன்.
இனிமையான காலை வணக்கம் நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நாங்கள் நலமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமோத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தம் துணைவியார் எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் எஸ்அப்பாதாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களால் அவர்களை நிரப்பி நீங்கள் தினமும் ஆசீர்வதிக்க வேண்டிய வேண்டும் தகப்பனே சொல்லிக்கொண்டு லண்டன் ஈச்சமோட்டை வெளிப்பிள்ளை பாலன் கிறிஸ்தவ நஞ்சித சகோதரி 302 சொல்லிக்கொண்டு அளவு போல யோபுடைய சரித்திரம் 41ஆம் அதிகாரம் அது இறைவார்த்தை வந்து 34 மட்டும் இருக்குது. நான் 17 மட்டும் வாசிக்கிறேன். யோபுடைய சரித்திரம் 41ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1-17 முடிய. இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். லிவியாதானை தூண்டிலினால் பிடிக்க கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினாலே பிடிக்க கூடுமோ? அதன் மூக்கை நாற்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ? புரட்டினால் அதன் தாடையை உருவக்குத்த கூடுமோ? அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ? உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ? அது உன்னோடே உடன்படிக்கை பண்ணுமோ? மன்னிக்க வேணும். அது உன்னோடே உடன்படிக்கை பண்ணுமோ? அதை சதா காலமும் அடிமை கொள்வாயோ? ஒரு குருவியோடே விளையாடுகிறது போல் நீ அதனோடே விளையாடி அது நீ உன் பெண் மக்கள் அண்டையிலே கட்டி வைப்பாயோ?
கூட்டாளிகள் அதை பிடிக்க பிரயத்தனப்பட்டு அதை வியாபாரிகளுக்கு பங்கிடுவார்களோ? நீ அதன் தோலை அநேக அம்புகளினாலும் அதன் தலையை எறி வளையங்களினாலும் எறிவாயோ? அதன் மேல் உன் கையை போடு, யுத்தத்தை நினைத்துக்கொள், இனி அப்படி செய்ய துணிய மாட்டாய். இதோ அதை பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்தவுடனே விழுவான் அல்லவோ? அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? தனக்கு பதில் கொடுக்கப்படும் படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள். அதன் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் இன்னதென்று நான் சொல்லாமல் மறைக்க மாட்டேன். அது மூடியிருக்கிற அதன் போர்வையை கிளப்பக்கூடியவன் யார்? அதில் இரண்டு தாடைகளின் நடுவே கடிவாளம் போடத்தக்கவன் யார்? அதன் முகத்தின் கதவை திறக்கக்கூடியவன் யார்? சுற்றிலும் இருக்கிற அதன் பற்கள் பயங்கரமானவைகள். முத்திரை பதிப்பு போல அழுத்தங்கொண்டு அடர்த்தியாயிருக்கிற அதன் பரிசைகளின் அரவணைப்பு மகா சிறப்பாயிருக்கிறது. அவைகள் நடுவே காற்றும் புகமாட்டாத நெருக்கமாய் அவைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டு மன்னிக்க வேண்டும். அவைகள் ஒன்றோடொன்று ஓடாடிக்கொண்டு இணை பிரியாமல் பிடித்து கொண்டிருக்கிறது. அவைகள் ஒன்றோடொன்று ஓடாடிக்கொண்டு இணை பிரியாமல் பிடித்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சி சகோதரி நாளைக்கு தொடரும் என்று சொல்லிக்கொண்டு பாடு. இயேசுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்.
உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன். உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ராஜா ஓயாமல் முத்தம் செய்கிறேன். உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? ராஜா உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? வருகையில் எடுத்துக் கொள்வீர், உம்மை கூடவே வைத்துக் கொள்வீர். வருகையில் எடுத்துக் கொள்வீர், உம்மை கூடவே வைத்துக் கொள்வீர். உம்மை கூடவே வைத்துக் கொள்வீர். உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? ராஜா உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? இப்படி அன்பான தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரான மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று இருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, அவர்களோட சமூகம் கூடவே செல்லபடி ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால மூடி வேலி அடைத்து அணுவினாடியும் பாதுகாப்பாக வழிநடத்தபடி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாப்பாக வழிநடத்தி வர்றமைக்காக நான் செலுத்துகிறேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, குடும்பங்களுக்குள்ள பரம்பரை பரம்பரை சாபக்கட்டுகள், மந்திர சூனிய செவின கட்டுகள் ஏதாவது இருந்திருந்தால் தகப்பனே, எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லவனுடைய இயேசு கிறிஸ்து நாமத்துல கட்டிந்து காட்டி அப்புறப்படுத்துவேன். சோத்திரம் தகப்பனே. அப்பா குடும்பங்களுக்கு விடுதலை கொடுங்க ராஜா. எல்லா ஆவிகளையும் வெளியிட்டு விட வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா குடும்பங்களை விடுங்க விட கொடுத்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. அனைத்து சிறுவர் சிறுமிகளுக்கும் நிறைந்த ஞானத்தையும் அணுவினாடி உங்களோட பாதுகாப்பின் கரம் கூடவே இருக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. தொடர்ந்து எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம். அவர் பாலம்பேல் பிள்ளை அவர்கள். தொடர்ந்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களது சிந்தனை பதிவில் இருக்கின்றது, அணைத்துக் கொள்கின்றேன். வாருங்கள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. எப்படி நலமாக உற்சாகமாக இருக்கிறீங்களா? நாங்களும் உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து 1437 எனும் கூறிக்கொண்டு இன்றைய திருப்பாடல் கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார் என்கின்றது திருப்பாடல் 48. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதியது. அதிகாரம் 6 அதிகாரம் 7 திருவசனங்கள் 6-12 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும்.
வணக்கம் வாணி.
ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கனான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர்.
வாணி.
வாழ்வுக்குச் செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, இது பொன்மொழி. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இது இன்று இயேசுவின் அருள்மொழி. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பங்கள் எப்போதும் நன்மையே பயக்கும். வாழ்வு என்பது இறைவன் நமக்கு தந்த மாபெரும் கொடை. இந்த வாழ்வை வளமானதாக, சிறப்பானதாக, இறை உறவுக்கு ஏற்றதாக கொண்டு செலுத்த வேண்டியது நமது தேவையும் கடமையும் ஆகின்றது. மக்கள் நம்மை மதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாராட்டி ஊக்கப்படுத்தி உறவாட வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நாம் இதையே அயலவர்கள், இயலாதவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள், காயப்படுத்தப்பட்டவர்களுக்கு செய்தால் இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்ற கேள்விக்கு நீயே இதை தொடங்கு, இப்போதே தொடரும் உறவு பயணம் என்கின்றார் இயேசு. அவரோடு கொள்ளும் ஆழமான உறவிலே நம் வாழ்வை நகர்த்தும் போது பல சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இதுவே வாழ்விற்கான உண்மையான பாதை. கவர்ச்சியான பாதையிலே பயணம் செய்யும் பலர் தம்மை அழிப்பதோடு குடும்பங்களை சிதைத்து உறவுகளை பிரித்து பாழாக்கி விடுகின்றோம். இந்த பாதையில் செல்லும் போது நமது புனித வாழ்வை நாம் இழந்து போகின்றோம். இரண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்வுதான் நமது போராட்ட வாழ்வு. இதுவே நமது விசுவாச வாழ்வு. இந்த புனித வாழ்வை வாழவே இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
நல்ல கருத்துக்கள், ஆலோசனைகளை நல்ல மனம் கொண்டோரிடையே நாம் பகிர்ந்து கொள்ள முடியும். குறுகிய மனம் கொண்டோர் எதையும் குதர்க்க மனம் கொண்டே குறை காணும் உள்ளத்துடன் வாதாடுவோருடன் பேசுவது நேரத்தையும் ஆற்றலையும் விரயமாக்குவதுடன் நமக்கு மன உளைச்சலையும் தருவார்கள். எனவே தீயோரிடமிருந்து நேரத்தை வீணாக்காமல் நல்லவைகளை நல்லோருக்கு வழங்குவோம். இதையே இயேசு கூறுகின்றார். நாய்களுக்கு நல்ல உணவுகளை வழங்க வேண்டாம், ஏனெனில் அவை நம்மை கடித்து குதறிவிடும். பன்றிகள் முன்னே முத்துக்களை எறிய வேண்டாம். இந்த வார்த்தை நம்மையும் சவாலுக்கு அழைக்கின்றது. இயேசுவின் வார்த்தைகள் நம்மை மலர் தோட்டத்திற்கு அல்ல, சிலுவை பாதைக்கு அழைப்பு விடுக்கின்றது. விண்ணக வாழ்வு மலர் படுக்கை அல்ல, துன்பம் நிறைந்த கரடு முரடான குறுகிய பாதை. இடுக்கமான வாயில் வழியே நாம் நம்பிக்கையோடு பயணிப்போம். சமன் செய்து சீர்தூக்கும் துலா கோல் போல் நாம் நன்மை தீமைகளை பகுத்தறிந்து சமன் செய்து நம் வாழ்வை சீராக்குவோம். மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்தும் நீர்த்துளியோ, மண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை, மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. புனிதரும் பலரும் வாழ்வினில் புனித முறையில் பலியிட்டார். புனிதரும் பலரும் வாழ்வினில் புனித முறையில் பலியிட்டார். இனிது அவர்தம் பாதை வழி, இனிது அவர்தம் பாதை வழி, இம்மையில் நாமும் செல்லும் வழி, இம்மையில் நாமும் செல்லும் வழி, மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ, விண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை, மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ என்று வேண்டிக்கொண்டு திருமதி Vaani NadaMohan அவர்களே, உங்களுக்கு இந்த அதிகாலை
வணக்கம் வாணி.
ஓம்.
பொழுதினிலே இந்த இறைவேண்டல் நிறை சிந்தனைகளுடன் இருக்கும் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எல்லோருக்கும் அன்போடு வாழ்த்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன்.
சத்தம் வெளியில வரவே இல்லை வாணி. இப்ப மெல்லிய சத்தமா வருது வாணி.
திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
பாருங்க வாரேன். எந்த சத்தம் வருதா? இனிய
ஓம் ஓம், உங்களோட சத்தம் நல்லா வருது. சிலவள அவற்ற பதிவிலேயோ தெரியா.
நேவிஸ் பிலிப் சாரில் பதிவா?
ம், அப்படியும் இருக்கும்.
சரி, இப்படி கொண்டு ஓடுவோம். இங்கே பல சிக்கல்கள் வருகின்றது. அப்புறம் கையடிக்க விரும்ப இல்லைன்னா
ஆ சரி, ஆமா.
இல்லை, நான் அதுக்குள்ளே விளையாட இல்லை. சரி, ஓகே. கொஞ்சம் வந்தது தானே.
ஓம் ஓம், அது கொஞ்சம்.
சரி, அதோடு ஓடுவோமா? ஏண்டா சில விஷயங்கள் இதில் காணும், சில விஷயங்களை காணும் இதில். இந்த காலையில் ஒரு ப்ராப்ளம் வந்தது தானே,
ஆம் ஆம். ம்.
அந்த ப்ராப்ளத்தில் இருந்து சில விஷயங்களை காணும். சரி, ஓகே. இன்றைக்கி இது மட்டும்தானே பிற பொருட்சொல்லும், மற்றது இதில் வாரத்துக்கு இல்லை, நாங்கள் பேசிக்கொள்ளலாம். சரி, நன்றி. மற்றவர்கள் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா? நேவிஸ் பிலிப் சார் வணக்கம் சொல்லுங்க.
ஆமாம் வாணி, எனக்கு கேட்டுக்கொண்டிருந்தது. என்னோட சத்தம் தான் வரையில, பாட்டு சத்தம் மெல்லியசா வந்தது. நான் இப்பதான் வெளியில வந்து காருக்குள்ள தான் இருக்கிறேன்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. அது இன்றைக்கு இப்படியே விடுவோம். ஏன்னாடா இதில் எனக்கு காலையிலேருந்து எனக்கு தொழில்நுட்ப சிக்கல்,
ஓ, அது பிரச்சனை இல்லை வாணி. ஓகே, காருக்கு காருக்குள்ள தான் இருக்கிறேன் நான். Okay okay.
தொழில்நுட்ப சிக்கத்தில் போராடி கொண்டிருக்கிறேன்.
ஆ சரி சரி, பிரச்சனையே இல்லை. ம்.
நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் அனுப்பியதற்கு நன்றி.
நான் இன்னும் வீட்டுக்கு வரையில வாணி, வெளியில தான் நிக்கிறேன் இன்னும்.
வர இல்லையா? இன்னும்
இல்ல இல்ல, இன்னும் வீட்டுக்கு வரையில.
வர பிளான் இருக்கா?
அது அந்த மெடிக்கல் இதுக்கு வந்து அந்த எங்களோட செக்யூரிட்டி சோசியல்னு சொல்லி அதுக்கு வந்தோம். கொஞ்சம் எங்களோட பேமெண்ட் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. இந்த எங்களோட மலை எங்களோட வருத்தத்துக்கு வேற கட்டுற தேதி அதுக்காக தான் வந்து வந்து நிக்கிறோம்.
ஆ
முடிச்சதுக்கு பிறகு தான் வருவேன். முடிஞ்ச பிறகு வருவேன். எப்ப முடியும் அது தெரியல.
சரியா.
ம்.
இப்போ இது பொறிச்சொல்லுக்குள்ளே போகலாம். சிந்தனை நீங்களும் பாலண்ணா தான். காலை நேரம் பொது சிந்தனை தமிழக்கா தாங்கோ ஏதாவது.
பொருட்சிந்தனை வாணி, நடக்கிறத ஏற்று நாங்கள் வாழ பழகி கொள்ள வேண்டும். இப்ப காலையில இணையம் பழுதானோன்னு நீங்கள் வீர்க்கிறன்னு சொன்னீங்க, டென்ஷன் அதெல்லாம் படக்கூடாது. அது கட்டாயம் வருந்தா அதை கொஞ்ச நேரத்துல நாங்கள் எங்களோட மனதை சரிப்படுத்த வேணும் என்ற காலை சிந்தனை எனக்கு இணையத்தின் மூலம் நீங்கள் பட்ட அவஸ்தையை பார்த்து வந்தது.
சரி, நன்றி நன்றி. இல்லை
அவசர கணக்கப்பட்டுட்டீங்களோ? கணக்கு அவசரப்பட்டுட்டீங்களா?
ஓ ஓ அரை மணி நேரம் அது வரமாட்டேன்ன்றது. இப்போ இந்த சவுண்ட் பிரச்சனை பார்க்கணும். நான் முடியத்தான் பார்க்கலாம்.
ஆ சரி சரி. ஆ. ம், ம்.
அப்படி கொஞ்சம் காலையில என்னன்னு தெரியல, எல்லாம் கம்ப்யூட்டர் எல்லாம் சரியாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு இரவு வலிக்கிட்டது. இப்போ காலையில் வர எல்லாம் அதான் எதுவும் நம்ம கையில் இல்லை, தானே தொழில்நுட்பங்கள் சொல்லி இல்லை.
ம், ம்.
அதான் அதான் தான் தொழில்நுட்பம்.
அதான் தொழில்நுட்பம் அது மட்டும் நான் இப்ப இந்த இதுக்கு வந்தா எங்களுக்கு அந்த ஒவ்வொரு விஷயமும் ஒரு விளக்கம் உண்டு.
ம், ம்.
நமக்கு நல்ல தெளிவான விளக்கம் உண்டு இருந்தா தான் நாங்க எதையும் சரியா செய்து கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை எனக்கு வந்ததுன்னு.
ம் ம்
நாங்க புரிஞ்சும் புரியாமலும் அவசரப்பட்டு அது இதுண்டு கண்ட மாதிரி அலைஞ்சு கொண்டு இருந்தா நமக்கு எந்த விதமான இது தீர்ப்புகளும் கிடைக்காது.
ம்.
எதையும் விளக்கமா தெரிஞ்சு
விளக்கம் அறிஞ்சு ஆராய்ச்சி.
ஆராய்ஞ்சு செய்தா தான் அது வந்து அதுல கியூவில நின்று அதெல்லாம் பார்த்து அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் விளங்குது என்ன என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி விளங்குது எங்களுக்கு என்ன.
ம் ம்.
இப்ப மகன் உள்ளுக்கு போயிட்டாரு, என்ன காரை குழந்து விட்டுட்டு மகன் போயிட்டாரு, இன்னும் வெளியில வர இல்லை.
சரி, அப்போ அவர் போயிட்டு வர வீட்டை வந்துடுவீங்க தானே?
அது வந்துருவோம் வீட்டுக்கு வந்துருவோம்.
இப்போ பொறிச்சல் உங்களோட கையில் இருந்தால் தாங்க. என்னடா இங்கே சத்தம் எனக்கு அது கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு.
பதிஞ்சது ஒண்ணும் வருகுது இல்லையா? நான் செல்லு இந்த ஏ.